2022 Tamilnadu ஐ மட்டுமல்ல இந்தியாவையே உலுக்கியது லாவண்யா என்ற மாணவியின் மரணம். யாரும் மறந்திருக்க மாட்டீங்க, ஆனா கடந்து வந்திருப்பீங்க. இப்ப ஏன் 2 வருடங்களுக்கு பிறகு கடந்து போன லாவண்யா மரணத்தை பற்றி விவாதம் ஆரம்பிச்சிருக்குன்னா அதற்கு காரணம் லாவண்யா மரணத்துல தாக்கல் செய்யப்பட்ட CBI அறிக்கை. இதுல என்னங்க இருக்கு? குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது, தற்போது CBI அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு எளிதில் கடந்து போயிட முடியாது. ஏன்னா இந்த விவகாரம் தொடங்கப்பட்ட காலத்துல பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக மாநிலம் தொடங்கி தேசிய அளவில் உள்ள முக்கிய ஊடகங்கள் இந்த பொய்யான செய்தியை எப்படி கூப்பாடு போட்டு சாமானியர்களிடம் பரப்பியது அப்படின்றத முதல்ல பாருங்க.
The High Court says further that the child blamed the warden for conversion bid.
There have been
இந்த அளவிற்கு தேசம் முழுவதும் பரபரப்பாக, அதாவது தமிழகத்தில் ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல திட்டமிட்டு மதமாற்றம் நடைபெறுகிறது அப்படின்றத மிகவும் ஆணித்தனமாக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் மூலமாக சொன்னாரு. ஆனா அப்படி பரப்பப்பட்ட செய்தியில எந்த உண்மைத்தன்மையும் அல்ல அப்படின்ற ஒரு தகவலை மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய CBI அறிக்கையாக வெளியிட, ஆனா அந்த அறிக்கை ஏதோ ஒரு துண்டு செய்தியாக கடந்து சென்று விட்டது. அதை பூதாகரமாக்க வேண்டிய எதிர்க்கட்சிகளோ ஒரு போஸ்ட் போட்டு கண்டனத்தை மட்டும் அண்ணாமலைக்கு தெரிவிச்சுட்டு கடந்து போயிட்டாங்க. ஆனா ஒரு சுதந்திர ஊடகமாக இருக்கிற நாம அவ்வாறு கடந்து செல்ல முடியாது. இந்த விவகாரத்துல முழுமையாக என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். வாங்க, இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை. தமிழக அரசியல்ல வர்றதுக்கு முன்னாடி ஒரு அட்டை படத்துல ஆட்டுக்குட்டியை வைத்திருப்பது போன்ற ஒரு விவசாயியாக அறிமுகமாகி 2 வருடங்கள்ல தமிழகத்துல மட்டுமில்ல தேசிய கட்சியான, அதுவும் பெரும்பான்மையோடு ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக ப்ரொமோட் செய்யப்படுகிறார் அண்ணாமலை என்ற முன்னாள் IPS அதிகாரி. அவர் கட்சிக்கு வந்த உடனே ஏதாவது புதுமையா செய்வாரு, ஒரு இளம் தலைவர் வந்துட்டாரு, தமிழக அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடுவாரு, தமிழக பாஜகவை செங்குத்தாக தூக்கி நிறுத்திடுவாரு அப்படின்ற அளவுக்கு ஏகப்பட்ட பிம்பங்கள் கொடுக்கப்பட்டது. அதற்காக பெரிய அளவிலான பிரச்சாரமும் மீடியாக்கள் மூலம் செய்யப்பட்டது. அந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி உறுதிப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு கொண்டிருந்தாரோ என்னவோ தெரியல திரு அண்ணாமலை அவர்கள். சரியாக வந்து விழுந்தது லாவண்யா என்ற மாணவியின் தற்கொலை. லாவண்யா என்ற மாணவியின் மரணத்தை வைத்து பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை செய்த அரசியல், அதை மொத்தமாக தோலுரித்து தொங்க விட்ட CBI அறிக்கை. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மருத்துவமனையில் மாணவி லாவண்யா வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தற்கொலைக்கு முயற்சி செய்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம், அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ வந்து காவல்துறையினரும் நிறைய திரைப்படங்களில் பார்த்துருப்பீங்க, கடைசியாக ஒருத்தங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க சூழ்நிலையிலேருந்து ஒரு நீதிபதி வந்து வாக்குமூலம் வாங்குவார் இல்லைங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழல் நிலவுது. அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு போறாங்க. அந்த டயத்தில் அந்த மாணவியினுடைய பெற்றோர் அச்சப்படுறாங்க, பயப்படுறாங்க. எல்லா கிட்டையும் இருக்கிறது தான், எல்லாரும் இருந்தா என்ன இந்த மாதிரிலாம் பண்றாங்களோ ஒரு பதட்டம் ஏற்படும் இல்லையா? அப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து அந்த பெற்றோர் வந்து அங்கே அந்த பெண்ணுக்காக கூடியிருப்பவர்களிடையே வந்து சொல்றாங்க. உறவினர்கள் வந்திருப்பாங்க, லோக்கல்ல இருக்கிற பொலிட்டிஷியன்ஸ் யாராவது வந்திருப்பாங்க, ஏதாவது இயக்கங்கள்ல இருந்திருப்பாங்க. இதெல்லாம் நேச்சுரலா நடக்கிற ஒரு விஷயம் தான் இல்லையா? அப்படி சொல்லும் பொழுது இந்த விஷயம் அரியலூரினுடைய VHP district secretary Muthuvel அவருடைய நாலேஜுக்கு போகுது. அவர் தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு போறாரு. போய் ஒரு 2.5 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ பதிவு பண்றாரு. முதல்ல அந்த வீடியோவெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த வீடியோவில் மாணவி வந்து தெளிவாக சொல்றாங்க, தனக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, தான் தங்கியிருந்த, நான் படித்துக் கொண்டிருந்த அந்த பள்ளி இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல வந்து வார்டன் சகாயமேரி எனக்கு வந்து மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தினாங்க, நிறைய வேலை கொடுத்தாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு அவரும் வெளியே போயிடுறாரு. அந்த வீடியோ ரெக்கார்டிங்கை முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு திருப்பி வந்து ஒரு 47 வினாடிக்கான வீடியோவை மறுபடியும் ரெக்கார்ட் பண்றாரு. அந்த வீடியோவில் தான் அந்த மாணவி வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. ரெக்கேல் மேரி அப்படின்ற சிஸ்டர் வந்து எங்க அம்மா அப்பாட்ட வந்து என்னை வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாற சொல்லி சொன்னாங்க, ஒருவேளை அதனால தான் இப்படி பண்றாங்களோ என்னவோ அப்படின்னு சொல்லி அந்த மாணவி சொல்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அதில் பதிவாகுது. இந்த வீடியோ எடுக்கப்பட்டது வந்து ஜனவரி 17ஆம் தேதி, அதாவது 2022 ஜனவரி 17ஆம் தேதி இந்த வீடியோவை எடுத்துடுறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரி இந்த பொண்ணு ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்றப்ப அதை உடனடியாக வந்து காவல்துறைக்கோ இல்லை காவல்துறையிட்ட கொடுப்பதற்கு அச்சமாக இருந்தால் பத்திரிகையாளர்கள் மத்தியிலேயோ இல்லை நீதிமன்றத்திலேயோ எவ்வளவோ வழிவகைகள் இருக்கு இன்னைக்கு அதை பொதுவெளியில சொல்றதுக்கு. ஒருவேளை இந்த விஷயம் அப்போதே சொல்லப்பட்டிருந்தால், பரப்பப்பட்டிருந்தால் அந்த மாணவியின் உயிரை, இது வந்து அந்த மாணவி மரணிக்கிற வரைக்கும் இது தமிழகம் முழுவதும் தெரியப்பட்ட ஒரு விவகாரமா இல்லை, அது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விவகாரமா இருக்கு. அந்த மாணவி மரணம் அடைந்து இது போன்ற வீடியோக்கள்லாம் வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் இது தமிழகம் முழுவதும் ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை ஏற்படுத்துது. ஒருவேளை அப்போதே இது போன்ற வீடியோக்கள் வெளியே வந்திருந்தா தமிழக அரசு நிச்சயமாக அந்த மாணவியின் உயிரை இன்னும் என்ன விலை கொடுத்தாவது அந்த மாணவியின் உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த மாணவியினுடைய அந்த தஞ்சாவூர்லேருந்து ஏன் இன்னும் சிறப்பு மருத்துவர்களை வைத்து இன்னும் கூட தமிழக அரசு நிச்சயமாக சிறப்பாக முயற்சி செய்திருக்கும் அந்த மாணவியினுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு இல்லையா? ஆனால் வெளியே விடலை. எப்போ இந்த வீடியோவை வெளியே விடுறாங்கன்னா அந்த மாணவி 19ஆம் தேதி ஒரு 3-3:30 மணி போல மரணிக்கிறாங்க. 17ஆம் தேதி வீடியோ எடுக்கப்படுது. 19ஆம் தேதி 3 மணிக்கு மேலே அந்த பொண்ணு, அந்த மாணவி மரணிக்கிறாங்க. 20ஆம் தேதி இந்த வீடியோ வெளியே வருது. இப்போ பாருங்க, அந்த VHP, பாஜக இது போன்ற இயக்கங்கள்லாம் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புடையவங்களா இருக்காங்கன்னு பாருங்க. வீடியோவை எடுத்தவர் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். வீடியோவை வெளியிடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் ஆளாக இதை வெளியிடுவது தமிழக பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தான் இந்த வீடியோவை வெளியிட்டு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துறாருன்னா, தமிழகத்தில் கட்டாயமாக மதமாற்றம் நடைபெறுது அப்படின்றதுக்கு இது ஒரு ஆதாரம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் லாவண்யா அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறாங்க. சொல்லவே வேணாம், பாஜக கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மீடியா வலிமை இந்தியாவில் வேற எந்த கட்சிக்கிட்டையும் கிடையாது இல்லையா? ஸோ தேசிய அளவில் இந்த விஷயம் வந்து பூதாகரமாகுது. பல்வேறு அமைப்புகள் பொங்கி எழுறாங்க, தேசிய அளவில் போராட்டங்கள் நடைபெறுது. இதுல இருந்து பாஜக இருந்து உண்மை அறியும் குழு தமிழ்நாட்டுக்கு வர வைக்கிறாங்க. நம்ம ஆந்திரால இருந்து விஜயசாந்திலாம் கூட அந்த குழுவில் வந்தாங்க. உண்மை அறியும் குழு வருது. குழந்தைகள், அந்த பொண்ணு மைனர்ன்றனால குழந்தைகள் ஆணையம் வந்து தானாக முன்னெடுக்கிறாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. தமிழக அரசும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் காவல்துறை சொல்லுது, இல்லைங்க அதுக்கு முன்னாடி எடுத்த ஸ்டேட்மெண்ட்ல அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே கிடையாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டாலும், இல்லை இது வந்து பொய், தமிழக அரசு வந்து உண்மையை மூடி மறைக்குது, காவல்துறை உண்மையை மூடி மறைக்குது, இதுல வந்து மதமாற்றம் நடைபெற்றிருக்கு அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே அதை நகர்த்தி செல்றாங்க. ஒரு வழியா அந்த விவகாரத்தில் விசாரணையே நடந்து முடிந்தது போன்றும் உண்மையை அண்ணாமலை அவர்களே தனியாக விசாரித்து முடித்தது போன்றும் ஒரு ஆணித்தனமான முடிவுக்கு வந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்ல வந்து இப்படிதான் நடைபெறுது. Not only this institution, தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான இன்ஸ்டிடியூஷன்ல இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட மதத்தை அவர் ஆதிக்கம் செலுத்துறாங்க, அவங்க வந்து மதமாற்றம் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் பெறணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த விவகாரத்தில் ஒரு சின்ன வெற்றி கிடைத்த மாதிரி தான் இருந்தது. இறுதியாக அந்த பெண்ணினுடைய பெற்றோர் வந்து சிபிசிஐடி விசாரணை கேட்குறாங்க. ஆனால் பாஜக வந்து சிபிஐ விசாரணை கேட்குது இதில். ஸோ சிபிஐ இடமே இந்த விஷயத்தை ஒப்படைச்சிட்டாங்க, சரி சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி. இப்போ சிபிஐ விசாரணை வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்துல வந்து பாஜகவினுடைய உண்மை முகம் முழுமையாக தமிழகத்தில் மட்டுமில்ல தேசிய அளவில் வெளிப்பட்டு போயிருக்கு. தமிழகத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணையில் மொத்தம் ஒரு 66 பக்கத்துக்கான சார்ஜ் ஷீட் இது. இந்த 66 பக்கத்தில் அந்த மாணவியினுடைய மரணத்திற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாணவி வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு பேர்னா அந்த மாணவியினுடைய ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய சகாய மேரி வார்டன். அவங்க வந்து நிறைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் கொடுத்தாங்க, எனக்கு திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ஆளை பிடிக்கலன்னு சொன்னால், ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆளை பிடிக்கலன்னு சொன்னால் மைண்ட் டார்ச்சர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பிடிக்கல, ரொம்ப மன அழுத்தம் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கு. மன அழுத்தம் ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னா படிப்புல கவனம் செலுத்த முடியல, இந்த மாதிரி தொடர்ச்சியான ஒரு விஷயங்கள்னால என்னால் படிப்புல கவனம் செலுத்த முடியலன்ற மாதிரி ஒரு சூழலுக்கு அந்த பெண் தள்ளப்பட்டிருக்கு. அந்த ஒரு மன அழுத்தம் தான் அந்த பெண்ணை வந்து தற்கொலை முயற்சிக்கு தள்ளி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சிபிஐ அறிக்கை இருக்கு. சிபிஐ அறிக்கையில மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்டாய மதமாற்றம் என்ற கோணத்திற்கான எந்த ஆதாரமும் இதுல கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாகவே சிபிஐ வந்து தன்னுடைய அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்காங்க. எந்த அளவுக்கு டீப்பா வந்து சிபிஐ என்கொயரி பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு 100 வருடம் பழமையான இன்ஸ்டிடியூஷன். இதுல வந்து 2010 இருந்து அப் டு டேட்டுக்கு யாரெல்லாம் அந்த பள்ளியில படிச்சிருக்காங்களோ எல்லா மாணவர்களுடைய டிசியையும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க டிசியை எடுத்து அவங்க யாராவது படிக்கக்கூடிய காலகட்டத்தில் மதம் மாற்றமாக இருக்காங்களா, பேர் மாறி இருக்கா, சேஞ்ச் ஆயிருக்கா அப்படின்ற கோணத்தில் ஃபுல்லாகவே பார்த்த பொழுது எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் எந்த ஒரு மாணவியும் மதம் மாறியதாக அவங்க கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. அந்த பள்ளிக்கூடத்தில் 677 பேர் மாணவர்கள் படிக்கிறாங்க. அதில் 444 பேர் இந்து மதத்தை சார்ந்தவர்கள், 219 பேர் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்கள், 14 பேர் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள். இதில் யாரும் எங்கும் மதம் மாற்றப்பட்டதற்கான, அதாவது மதம் மாற்றம் செய்வதற்கான முயற்சி நடைபெற்றதாக எந்த ஒரு ரெக்கார்டும் அவங்களுக்கு கிடைக்கல. இந்த முத்துவேல் அப்படின்றவர் மொத்தம் 4 வீடியோ எடுத்திருக்காரு. அதுல 2 வீடியோ தான் நமக்கு ரிலீஸ் ஆச்சு. இன்னும் 2 வீடியோ காவல்துறை கைப்பற்றியிருக்கு. இது போக இந்து முன்னணியை சேர்ந்த ஒரு லோக்கல் லீடரும் வீடியோ எடுத்து வச்சிருக்காரு. இப்போ இந்த வீடியோக்கள்லாம் எதற்காக எடுக்கப்படுது? ஒருத்தர் மரண தருவாயில இருக்கிறப்ப அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் அப்படின்ற கோணத்துல வீடியோ எடுக்கிறது, ஒருவேளை அந்த பெண்ணுடைய தடயத்தை அழிக்க முயற்சி பண்றாங்க, அந்த பெண்ணுக்கு நியாயம் வேணும் என்ற நோக்கில் வீடியோ எடுக்கப்படுறது ஓகே தான். ஆனால் அந்த பெண் உயிருக்காக போராடப்படக்கூடிய சூழல்ல அந்த பெண்ணிற்கான ஒரு மருத்துவ உதவி கிடைப்பதற்காக இந்த விஷயத்தை வந்து தமிழக பாஜக தலைவரோ இல்லை இந்த மற்ற இயக்கங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரி இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு அநீதி ஏற்பட்டிருக்கு, இந்த பொண்ணுடைய உயிரை வந்து என்ன விலை கொடுத்தாலும் காப்பாற்றணும் அப்படின்னா பாஜக அண்ணாமலை அவர்கள் வந்து எய்ம்ஸ் மருத்துவர்களை வைத்து, அதாவது 19ஆம் தேதி அந்த பெண்ணினுடைய உயிர் போகுது, 17ஆம் தேதி வீடியோ எடுக்கப்படுது, உடனடியாக அவர் நாலேஜுக்கு போயிருக்குன்னா அவர் உடனடியாக இந்த விஷயத்தை வந்து மாநில அரசு மத்திய அரசுக்கு கொண்டு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இந்த மாதிரி ஒரு மாணவிக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, அந்த மாணவியினுடைய உயிரை காப்பாற்றணும், மத்திய அரசு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை உதவியை கோரியிருக்கலாம், மாநில அரசிட்ட வந்து இன்னும் சிறப்பான மருத்துவ குழுக்களை அனுப்பி அந்த பெண்ணினுடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு கோரிக்கை வைத்திருக்கலாம். அதை போன்ற ஒரு விஷயத்துக்காக அந்த மாணவியினுடைய அந்த மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தாம அந்த பெண் மரணிச்சதுக்கு பிறகு அடுத்த நாள் என்ன டைட்டில் போட்டு வெளியிடலாம்னு சொல்லி வெயிட் பண்ணி அந்த வீடியோவை வெளியிட்டு அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் அடைய எந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து இந்த சிபிஐனுடைய அறிக்கை வந்து வெட்ட வெளிச்சமாக போட்டு காட்டுது. சரி, அண்ணாமலை வந்து ஜஸ்டிஸ் ஃபார் லாவண்யான்ற பேர்ல ஒரு ஹேஷ்டேக்கை ஏற்படுத்தி லாவண்யா வந்து விஷயத்துக்காக நீதி கேட்டார் இல்லையா? அதன் பிறகு சிபிஐ விசாரணை கேட்டவர்கள் அதன் பிறகு லாவண்யாவுடைய மரணத்தை பத்தி எங்கேயுமே பேசல. அதே மாதிரி இந்த வீடியோவை எடுத்தார் இல்லைங்களா முத்துவேல், அவரு வந்து இந்த வீடியோவை எடுத்தார், அதை லேட்டா வெளியிட்டார். அவர் மீது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அடுத்து யாரும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தமிழக அரசு சைட்ல இருந்து அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்றதுக்காக எந்த ஒரு சான்றும் நமக்கு இது வரைக்கும் பத்திரிகைகள்ல கிடைக்கல. அப்ப அண்ணாமலை வந்து என்ன முயற்சி பண்ணியிருக்காரு, என்ன செய்ய முயற்சி பண்ணியிருக்காரு? தான் பதவிக்கு வந்து 7 மாதங்கள் ஆயிருச்சு. இந்த 7 மாதத்துல தனக்கான ஒரு இருப்பிடத்தை நான் வந்துட்டேன் அப்படின்றத பதிவு செய்யற மாதிரி ஒரு விஷயம் இன்னும் நடக்கல. இந்த ஒரு விஷயத்தை வச்சு தமிழகத்துல ஒரு அரசியல் செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாரா? அதாவது ஒரு அமைதி பூங்காவாக அமைதியாக தான் இருக்குது தமிழகத்துல, வந்து அமைதியாக தான் இருக்குது. ஒரு பதட்டமான மாநிலமும் தமிழகம் கிடையாது. சட்டம் ஒழுங்கு நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தான் தமிழகம். அந்த மாநிலத்தில் ஒரு அசாதாரண சூழ்நிலையை ஏற்படுத்தணும்னு சொல்லி முயற்சி செஞ்சிருக்காரு அண்ணாமலை. ஒருவேளை இந்த விஷயம் ஒரு பூதாகரமாகி இதன் மூலமாக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூக மக்களிடையே ஏதேனும் பிரிவினை ஏற்பட்டிருந்தால் அதற்கு வந்து யார் பொறுப்பு? இப்போ உண்மை இப்போ வருது. ஆனால் அந்த சூட்டோட சூடாக ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தால் அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புக்கு யார் பொறுப்பாயிருப்பாங்க? அது போக பெரும்பாலான மீடியாக்கள்ல இருந்து அந்த ஸ்பாட்டுக்கே போறாங்க. போய் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்ஸ்ட்ட வந்து என்கொயரி பண்றாங்க, இந்த மாதிரி மதமாற்றம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இங்க எதுவும் இருக்கா அப்படின்றப்ப அங்க லோக்கல்ல அந்த மாணவி படித்த அந்த பள்ளிக்கூடத்தில் லோக்கல், அந்த பொண்ணோட ஊரில் இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்ஸு, அதுவும் BJPயை சார்ந்த லீடர்ஸு, அந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் கிடையாது, எங்கள் ஊரில் மதமாற்றம் அப்படின்ற பேச்சுக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களே இந்த விஷயத்த ரொம்ப நீட்டாக வந்து புறக்கணிச்சிருக்காங்க, இக்னோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பெண்ணுடைய மரணம் என்பது படிப்பில் கவனம் செலுத்த முடியலை அப்படின்றத மன உளைச்சல் தான் அந்த பெண்ணினுடைய மரணத்திற்கு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை CBIயே தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஏன்னா எந்த இடத்துலையுமே மதமாற்றம் அப்படின்ற வார்த்தையை அந்த பொண்ணு தான் சொல்லலை, அந்த பொண்ணு சொல்லவே இல்லை. எங்கன்னா அந்த பொண்ணு சைல்டு வெல்ஃபேரில் இருக்கட்டும், இல்லை ஜுடிஷியல் அந்த டிக்ளரேஷனில் இருக்கட்டும், இல்லை டெத் டிக்ளரேஷனாக இருக்கட்டும், இல்லை காவல்துறை என்கொயரியாக இருக்கட்டும், எங்கேயுமே அந்த பொண்ணு வந்து இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. CBIயினுடைய 66 பக்க சார்ஜ் ஷீட்டில் இது ரொம்ப தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அண்ணாமலை போன்ற, அதாவது ஒரு முன்னாள் IPS அதிகாரி, 20,000 புத்தகங்களுக்கு மேல் படித்தவர், இந்த நாட்டின் ஒற்றுமையை மேலோங்க செய்வதற்காக என்ன பண்ணணும் அப்படின்ற நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மெத்த படித்த மேதாவிகள் எல்லாம் ஏதேனும் ஒரு காரணம் கிடைக்காதா, அதன் மூலமாக ஏதேனும் ஒரு புதிதாக ஒரு பூகம்பத்தை உருவாக்கிவிட முடியாதா அப்படின்ற கோணத்தில் இந்த நாட்டை வழிநடத்த செய்தார்கள் என்றால், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி அறிவில சமூக நீதியில சிறப்பாக இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதின்றனால அவர்கள் ஏற்படுத்திய அந்த தாக்கம் பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை தமிழகத்துக்குள்ள ஏற்படுத்தலை. இதே வந்து நார்த்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருந்து அந்த மாநிலத்தில் இது போன்ற ஒரு விஷயங்களை பேசி அங்கே, ஏன்னா BJP ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாங்க அங்கே, அவங்க ஏன்னா ஸ்ட்ரென்த்தனாக இருக்காங்க, ஓகேங்களா. இப்போ இங்கே எப்படி Tamilnadu ட்டில் டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கிற ஸ்ட்ரென்த்தில் டிஎம்கே ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் ஏடிஎம்கே இருக்கின்ற போல, இப்போ வந்து யூபியில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் யூபியிலேயோ இல்லை இமாச்சல் பிரதேசில் வந்து காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸ் ரூலிங் பார்ட்டியாகவும் ஆப்போசிட் பார்ட்டியாக BJP இருந்தால் அங்கே இதனுடைய எதிர்வினை என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போதே அது ரொம்ப கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமா நமக்கு தோணுது. ஸோ பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும். நேர்மையாக அரசியல் செய்து வெற்றி பெற வேண்டும். உங்களால் 100% நேர்மையாக இருக்க முடியவில்லைன்னா குறைஞ்சபட்சம் மதம், இனம், இந்த ஜாதி இது போன்ற விஷயங்கள்ல வந்து மக்களை ஒரு சிண்டு முடிய விடாமல், அவர்களுடைய அந்த உணர்வுகளை புண்படுத்தாமல், வேற எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் வைத்து நீங்க அரசியல் செஞ்சு சொல்லுங்க, இதுக்குள்ள வராதீங்க. ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்களிடையே அரசியலில் வந்து காதர் பாட்சாவும் முத்துசாமியும் இல்லை ஜெபஸ்டீனும் வந்து வெவ்வேறு கட்சிகள்ல இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அரசியல் அவருக்கு ஒருத்தருக்கு ஸ்டாலினை பிடித்திருக்கு முதல்வராக, இன்னொருத்தருக்கு வந்து எடப்பாடியை பிடிச்சிருக்கு, ஒருத்தருக்கு ஓபிஎஸ் பிடிச்சிருக்கு, ஒருத்தருக்கு சீமானை பிடிச்சிருக்கு, விஜயை பிடிச்சிருக்கு, அண்ணாமலையை பிடித்திருப்பது என்பதெல்லாம் விஷயமே கிடையாது. அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அவர் இந்துன்றனால எனக்கு பிடிக்கல, அவர் முஸ்லீம்ன்றனால எனக்கு பிடிக்கல, அவர் கிறிஸ்டின்ன்றனால எனக்கு பிடிக்கலன்ற சூழ்நிலையை ஒருபோதும் ஏற்படுத்த முயற்சி செய்யாதீர்கள் அப்படின்ற ஒரு கோரிக்கையோட இந்த ஷோ நம்ம முடிச்சுக்குவோம். நன்றி.